Spotlight நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு நம்மளுடைய ஸ்பாட்லைட்ல பார்க்கக்கூடிய திருத்தலம் எதுன்னு பாத்தீங்கன்னா சிவனுடைய திருத்தலமான ஆதிபுரீஸ்வரர். ஆதிபுரீஸ்வரர் இந்த திருக்கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னையில பள்ளிக்கரணையில இருக்கு. அண்ட் இந்த கோவிலுடைய விசேஷம் என்னன்னா, இப்ப நம்மளுக்கு இருக்கக்கூடிய ராகு கேதுனுடைய தோஷம் இருக்கிறவங்க காளாஸ்திரி போய் அங்க போய் அவங்களுக்கான பரிகாரத்தை பண்ணுவாங்க. அங்க போக முடியாதவங்க இங்க இருக்கக்கூடிய இந்த ஆதிபுரீஸ்வரர் கோவில்லயே போய் உங்களுடைய ராகு கேது தோஷத்துக்கான பரிகாரத்தை இங்க பண்ணலாம். அந்த அளவுக்கான அங்க காளாஸ்தியில உங்களுக்கு என்ன மாதிரியான சக்தி கொண்ட ஈஸ்வரர் இருக்கிறாரோ அதே பலனை கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய ஆதிபுரீஸ்வரரும் தராரு. இந்த கோவிலுடைய இன்னொரு சிறப்பு, ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாசம் பதினஞ்சுல இருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் சிறப்பு உற்சவம் வந்துட்டு சிவனுக்காக பண்றாங்க. அது முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாட்கள்ல சிவனுடைய லிங்கத்து மேல உன்ன சூரிய ஒளிப்பட்டு முழு வீச்சோட இருப்பாரு அப்படின்றது ஒவ்வொரு ஆண்டும் அவருக்கான சூரிய ஒளி படுறதை பாக்குறதுக்காகவே பல பக்தர்கள் வந்து போற இடமா இருக்குது. இந்த திருக்கோவில் எப்படி ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, பிரளயத்துக்கு அப்புறமா பல உயிர்களை இணைச்சுக்கிட்டு, அதாவது சின்ன சின்ன உயிர்கள் சொல்லக்கூடிய எல்லா உயிர்களையும் சிவன் அவரோட இணைச்சுக்கிட்ட பிறகு அப்படி அவங்களுக்குன்னு கொடுத்த ஒரு ஸ்தலமா தான் இந்த ஆதிபுரீஸ்வரர் கோவில் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலினுடைய உண்மையான பெயர் கொண்ட அப்படி இடம் பாத்தீங்கன்னா பள்ளி கருணை அப்படின்றதுதான் இந்த இடத்துக்கான இந்த திருக்கோவிலுக்கான பெயரா இருந்திருக்குது. ஏன்னா எல்லா உயிரினமும் சொல்லும் போது பல்லினுடைய உயிரையும் தன்னோட இணைச்சுக்கிட்டு அதுக்கான ஒரு இடமா தான் இந்த இடத்த வந்து சொன்னதுனால பள்ளி கருணை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேர் வந்திருக்குது. அதுக்கப்புறமா தான் வந்து பாத்தீங்கன்னா கருணை அப்படின்றது கரணையா மாறி இப்போ இந்த நாட்கள்ல பள்ளிக்கரணை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் பெற்று இந்த இடத்த வந்து கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ திருக்கோயில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் வந்து பள்ளிக்கரணையில இருக்கக்கூடிய ஆதிபுரீஸ்வரர் கோவில் தான். வேளச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரொம்பவே பக்கத்துல இருக்கக்கூடியதுதான் இந்த திருக்கோவில். இந்த திருக்கோயிலினுடைய அம்சங்கள் உள்ள வந்து என்ன மாதிரியான தெய்வங்கள்லாம் இருக்கிறாங்கன்றத பார்க்கலாம். திருக்கோயிலினுடைய மூலஸ்தானத்துக்கு போறதுக்கு முன்னாடி கால் உள்ள நுழைஞ்சிங்கனாலே இடது பக்கம் வலது பக்கம் வந்து விநாயகரும் முருகரும் அவங்க அவங்களுக்கான சன்னதியில காட்சி அளிக்கிறாங்க. அதை தாண்டி நீங்க உள்ள போனீங்கன்னா துவஜ ஸ்தம்பம் பலிபீடத்துக்கு அப்புறமா நந்தி தெய்வம் இருக்கிறாங்க. அவரை தாண்டி உள்ள போனோம்னா கம்பீரமா மூலவர் இருக்கிறாரு. மூலவர் ஆதிபுருஷருடைய இடது பக்கத்துல நின்னபடி சாந்த ஸ்வரூபமா சாந்தா தேவி காட்சி தராங்க.
அவங்கள வணங்கி வெளியில வந்தோம்னு பாத்தீங்கன்னா துர்கை, சண்டிகேஸ்வரர் அந்த கோஷ்ட தெய்வங்களை வணங்கிட்டு வெளியில வந்தோம்னா பிராமி, மகாலட்சுமி, சரஸ்வதி இவங்க நம்மளுக்கு காட்சி தராங்க. அவங்களுக்கு அடுத்தபடியா இடது பக்கமா வந்து ஆஞ்சநேயர் வந்து காட்சி அளிக்கிறாரு. அண்ட் அவரை வந்து வணங்கிட்டு வெளியில வந்தோம்னா நவகிரகங்கள் இருக்குது. நவகிரகங்களை சேவிச்சுட்டு வெளியில வரும்போது உங்களுக்கு ஒரு மன நிம்மதிக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு கோவிலினுடைய அருகிலேயே வந்து பாத்தீங்கன்னா குளமும் இருக்குது. அண்ட் இந்த குளத்துல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இங்கே வந்து பெரிய முனிவர்களா சொல்லக்கூடிய வியாக்கிரபிராதர் மற்றும் பதஞ்சலி இவங்கெல்லாம் வந்து இந்த கோவிலை வந்து வழிபட்டிருக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த கோவிலினுடைய சிறப்பு ராகு கேது அப்படின்றதுனால அவங்களுக்கான சன்னதியும் இருக்குது. நீங்க உங்களுடைய முக்கியமான நாட்கள்ல நீங்க பண்ணக்கூடிய உங்களுக்கு இந்த மாதிரி தோஷங்கள் இருக்குதுன்னா அதுக்கு மட்டும்தான் போகணும் அப்படின்னு கிடையாது. வார நாட்கள்ல இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமையா இருக்கட்டும், இல்லைன்னா ஈஸ்வருக்கு உகந்த நாளான திங்கட்கிழமையா இருக்கட்டும், இந்த சோமவார பூஜை இது எல்லாமே வந்து தொடர்ந்து இங்க வந்து பண்றாங்க. அண்ட் இங்க இருக்கக்கூடிய சிறப்புகள் ஒவ்வொரு தெய்வம் வந்து முக்கியமா வந்து சாந்த சுரூபியா இருக்கக்கூடிய சாந்தா தேவியை பார்க்கும்போது அப்படி ஒரு மன நிம்மதி உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்க என்ன மாதிரியான குழப்பத்துல போயிருந்தாலுமே கூட அது எல்லாத்தையும் அந்த குழப்பங்கள்லாம் நீக்கி உங்களுடைய மன நிம்மதிக்கு ஆதிபுரீஸ்வரும் சாந்த ஸ்வரூபியா இருக்கக்கூடிய சாந்தா தேவியும் காட்சி தராங்க. நம்மளுக்கு இருக்கக்கூடிய துன்பங்களெல்லாம் அவங்களுடைய பாதத்துல வச்சு நம்ம வந்து வணங்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த ஸ்தலத்தினுடைய விருட்சம் பாத்தீங்கன்னா அரச மரம். இங்க இருக்கக்கூடிய மூலவர் ஆதிபுரீஸ்வரர், அவரோட இணைஞ்சி சாந்த நாயகியும் காட்சி தராங்க. இந்த கோவிலினுடைய சிறப்பு வந்து இந்த கோவிலினுடைய குளம் தான். அண்ட் இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பள்ளிக்கரணை பேருந்து நிலையத்துல இருந்து பக்கத்திலேயே தான் இருக்குது. இப்படி அம்மனும் அப்புறமா ஐயனும் சேர்ந்து காட்சி அளிக்கக்கூடிய இந்த ஸ்தலத்துல உங்களுடைய நல்ல நாட்கள் மட்டும் இல்லாம உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ உங்களுடைய மன குமுறல்களை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மனபாரம் இறங்கி நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து கண்டிப்பா ஆதிபுரீஸ்வரர் உங்களுக்கு அருள்பார். இந்த கோவில் வந்து காலையில ஆறு மணில இருந்து பதினோரு மணி வரைக்கும், மறுபடியும் மாலையில உங்களுக்கு அஞ்சு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் நேரம் வந்து திறந்து வச்சிருப்பாங்க. இது மட்டும் இல்லாம ஈஸ்வருக்கு கூடிய சிறப்பு நாட்கள்ல உங்களுக்கு வந்து சிறப்பு பூஜைகள் எல்லாமே வந்து இங்க பண்றாங்க. சாந்த நாயகியா இருக்கக்கூடிய சாந்த நாயகி அம்மனுக்கும் வந்து அம்மனுடைய சிறப்பு நாட்கள்ல சிறப்பு பூஜைகள்லாம் இங்க வந்து நடக்குது. அண்ட் நம்மளுடைய பிறந்த நாளா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து திருமண நாளா இருக்கட்டும், இந்த மாதிரி சிறப்பான நாட்கள்ல நம்ம போய் அவங்கள சேவிச்சுட்டு வந்து அவங்களுடைய அருளை வந்து நீங்க பெறலாம். உங்களுடைய மனசுல ரொம்ப நாளா எனக்கு இது நடக்கணும், இது எனக்கு தட்டி போயிட்டே இருக்குது அப்படின்றவங்களும் இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வங்களையும் வணங்கி அவங்களுடைய அருளை வந்து பெறலாம். இந்த கோவிலுடைய பெயரே வந்து பாத்தீங்கன்னா வள்ளி சிவனோட இணைஞ்சதுனாலதான் இந்த பெயரே வந்தது. ஸோ கருணையா ஆகி அதுக்கப்புறமா கருணையா மாறி இருக்குது. இப்படிப்பட்ட சின்ன சின்ன உயிருக்கும் வந்து அவங்களோட இணைச்சுக்கிட்டு, அதாவது அந்த சிவபெருமான் அவரோட இணைச்சுக்கிட்டு அவருக்குன்னு எல்லாத்தையும் எல்லாருக்கும் வந்து சமமா இருக்கணும்ன்றதுக்காக கொடுத்த ஒரு இடம் தான். அதுவும் வள்ளிக்கும் ஒரு இடத்த கொடுத்து அந்த பெயரே வந்து கொடுத்திருக்கிறாரு பள்ளி கருணைன்னு சொல்லிட்டு. அண்ட் அப்படிப்பட்ட சின்ன சின்ன விலங்குகளுக்கே அவர் வந்து அந்த அளவுக்கு அருள் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா, அப்ப பெரிய பெரிய உயிரினங்களுக்கும் நம்ம மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அவர்கிட்ட வந்து போய் சொல்லும் போது கண்டிப்பா அதுக்கான பலன் கிடைக்கும். ஸோ உங்களுடைய நம்பிக்கையோட நீங்க போய் ஆதிபுரீஸ்வரர் சாந்தாதேவியை போய் வணங்கிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் கிடைக்கும். இதே போல வேற ஒரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.